அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய கிராம கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கம் நாமக்கல் மாவட்ட மாநாடு. நாள் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை. இடம் கவின் கிஷோர் திருமண மண்டபம், உழவர் சந்தை எதிரில், நாமக்கல். மாநில தலைவர் திரு ஜமீன் மணிவேல் அவர்கள் தலைமையில் மாநில செயலாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள் வரவேற்புரை வழங்குகிறார்கள். அருளாளர்கள் சைலாபுரி ஆதீனம் மற்றும் நீலகிரி ஆதீனம் அவர்கள் ஆசியுரை வழங்குகிறார்கள். சிவத்திரு பொன் மாணிக்கவேல் ஐஜி ஐபிஎஸ் அவர்கள் சிறப்புரை ஆற்றுகிறார்கள். திரு செந்தில் சின்னுசாமி அவர்களும் ஆன்மீக சொற்பொழிவாளர் அம்பிகா அவர்களும் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். நாமக்கல் மாவட்ட மாநாட்டில் அனைத்து பூசாரிகளும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.